பாதங்கள் மூலியமா பல கிலோமீட்டருக்கு அப்பால இருக்க யானைகள் கூட ஒண்ணுக்கு ஒண்ணு கம்யூனிகேட் பண்ணிக்கும். தும்பிக்கையை வச்சு தோண்டி வந்து தண்ணியை வந்து குடிக்கிற அதிசயத்தை பச்சிருக்கு யானை. ஒரு நாளைக்கு 18 மணி நேரத்துல இருந்து 19 மணி நேரம் வரைக்கும் பாத்தீங்கன்னா உணவை தேடும். 200 கிலோ வரைக்கும் வந்து உணவு தேவைப்படும். ஒரு நாளைக்கு 100 மரக்கன்றுக்கு மேல நடுதுன்னு சொல்றாங்க. தரையில வாழ்ற விலங்குகள்லயே மிக நீண்ட கர்ப்பகாலம் யானைக்கு மட்டும்தாங்க இருக்குது. 2 வருஷம் ஆகி ஒரு குட்டி பிறக்குதுன்னா 120 கிலோ வரைக்குமே இருக்கும். பிறந்த உடனே 20 நிமிஷத்துல எழுந்து நிற்கும். 1 மணி நேரத்துல எழுந்து நடக்கும். 2 நாட்கள்ல தன்னுடைய கூட்டத்தோட பயணிக்கிற திறன் வந்து யானைகள் கிட்ட இருக்கு. இந்த பூமியில வாழ்ற உயிரினங்கள்ல மிகவும் கம்பீரமாகவும் அதே நேரத்துல புத்திசாலித்தனமான விலங்குகள்ல ஒண்ணு யானை. அந்த யானையோட வாழ்க்கைய பத்தியும் அதோட பழக்க வழக்கத்தை பத்தியும் நமக்கே தெரியாத பல ஆச்சரியமூட்டுற தகவல்களை நம்ம பார்க்க போறோம். பொதுவா யானைகளை எடுத்துக்கிட்டா இந்த உலகத்துல 2 வகையான யானைகள் இருக்கு. ஒண்ணு ஆப்பிரிக்க யானைகள், இன்னொன்னு ஆசிய யானைகள். இந்த ஆப்பிரிக்க யானைகளுக்கும் ஆசிய யானைகளுக்கும் என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா, ஆப்பிரிக்க யானைகள் உடல் அளவுல மிக பெரியதாகவும் அதோடைய காது பகுதி பெருசாகவும் அண்ட் ஆண் பெண் 2 யானைகளுக்குமே தந்தம் இருக்குங்க. அதே ஆசிய யானைன்னு எடுத்துக்கிட்டா ஆப்பிரிக்க யானைகளை விட உருவத்துல சிறியதாகவும் காதுகள் அதோட சிறியதாகவும் இருக்கும். அண்ட் ஆண் யானைக்கு மட்டும்தான் தந்தம் இருக்கும். பெண் யானைகளுக்கு ரேரா தாங்க தந்தம் இருக்கும். இதோடைய உடலமைப்பை பத்தி நம்ம பார்க்கலாம். இப்போ கண்டிப்பா உடலமைப்பை பத்தி நம்ம பேசியே ஆகணுமே. ஏன்னா இது வந்து உலகத்துல 7 அதிசயம் இருக்குன்னா இது வந்து 8வது அதிசயத்தை கூட நம்ம சேர்க்கலாம். ஏன் அப்படி சொல்றேன்னா, எடுத்துக்காட்டா நம்ம வந்து தும்பிக்கை எடுத்துக்கோமே. இந்த தும்பிக்கை பார்த்தீங்கன்னா 1,50,000 தசைநார்களை கொண்டு கிட்டத்தட்ட வலுவான ஒரு எலும்பே இல்லாத எந்த பக்கம் வேணாலும் வளையிற தன்மை வந்து பாத்தீங்கன்னா அந்த தும்பிக்கைக்கு இருக்கு. இந்த தும்பிக்கையால 200 கிலோக்கு மேல வரைக்கும் அசால்ட்டா ஒரு யானையால தூக்க முடியும். அது மட்டும் இல்லாம சின்ன ஒரு பொருளை கூட துல்லியமா எடுக்கிற சக்தி இருக்கு யானைக்கிட்ட. இந்த தும்பிக்கையை வந்து தண்ணி குடிக்கிறதுக்கும், வாசனை நுகர்றதுக்கும், ஒரு பொருளை எடுக்கிறதுக்கும், அதாவது பிளிர்தல்னு சொல்லுவோம்ல, யானை வந்து பொதுவா சத்தம் எழுப்புறதை வந்து நம்ம தமிழ்ல வந்து பிளிர்தல்னு சொல்லுவோம். அந்த பிளிர்தல் வந்து எங்க எழுப்புறன்னு என்னைக்காவது ஒரு நாளாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? யானையோட தும்பிக்கையோட முனைப்பகுதியில தான் அந்த பிளிர்தல் என்ற ஒரு சவுண்ட் வந்து உருவாகுது. இது நீர்ல மூழ்கி குளிக்கும் போது சுவாசிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இந்த தும்பிக்கை இருக்கு. மனிதர்கள் பேசுற மாதிரி யானைகளும் பேசுன்னு சொன்னா நம்புவீங்களா? யானைகள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மனித காதுகளுக்கே கேட்காத குறைந்த அதிர்வெண் கொண்ட இன்ஃப்ரா சவுண்ட் மூலியமா பாத்தீங்கன்னா யானைகள் ஒண்ணுக்கு ஒண்ணு கம்யூனிகேட் பண்ணிக்கும். இது மட்டும் இல்லாம தன்னுடைய பாதங்கள் மூலியமா பல கிலோமீட்டருக்கு அப்பால இருக்க யானைகள் கூட கனெக்ட் பண்ற ஒரு பவர் இருக்குங்க. இப்போ இந்த யானையோட தந்தத்துக்கு வரலாம். இந்த யானையோட தந்தத்தை என்னோட சின்ன வயசுல பாத்தீங்கன்னா நான் வந்து மாட்டுக்கு கொம்பு இருக்கிற மாதிரி யானைக்கு கொம்பு இருக்குன்னு நான் நினைச்சேன். ஆக்சுவலி அது கொம்பே இல்லை, யானையோட முன் பற்கள் தான் இந்த வந்து தந்தம். இந்த தந்தம் வந்து பாத்தீங்கன்னா யானை வந்து பிறந்த ஒரு குட்டி யானைக்கு வந்து 2 வயசுல இருந்து யானையோட தந்தம் வளர ஆரம்பிக்கும். அண்ட் ஏற்கனவே நம்ம பார்த்திருந்தோம்ல, ஆப்பிரிக்க யானைகளுக்கு ஆண் பெண் 2 யானைகளுக்குமே பாத்தீங்கன்னா தந்தம் வந்து நார்மலாவே இருக்கும். ஆசிய யானைகளுக்கு ஆண் யானைக்கு மட்டும்தான் வந்து தந்தம் இருக்கும். அண்ட் ரேரா பெண் யானைகளுக்கு இருக்கும். இந்த தந்தத்தை வச்சு மரத்துல இருக்க பட்டைய உரிக்கிறதுக்கும், வேர வந்து தோண்டுறதுக்கும், காடுகள்ல அதுக்கு நடக்கிற அச்சுறுத்தல்ல இருந்து பாதுகாப்பா தற்காத்துக் கொள்றதுக்கு இந்த வந்து தந்தம் ரொம்ப வந்து பயனுள்ளதா இருக்கு. பொதுவா நம்ம வந்து காதுன்னு சொன்னா என்னத்த கேட்போம்? அந்த ஒரு ஒலிய வந்து கேட்கறதுக்கும், உணர்றதுக்கும் நம்ம வந்து காது வந்து நம்மளுக்கு பயன்படுதுன்னு நம்ம சொல்லுவோம். ஆனா யானைகளுக்கு அப்படி இல்ல. அது வந்து அக்யூரேட்டா கேட்கிற திறன் இருக்குதான். அது அது நம்ம அதுக்குள்ள நம்ம போக தேவையில்ல. ஆனா யானையோட காது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஏசி வென்டிலேட்டர் கூட சொல்லலாம். தன்னுடைய வெப்பத்த தணிக்கிற ஒரு முக்கியமான பகுதின்னு கூட சொல்லலாம். இவ்ளோ பெரிய உருவம் இருக்க யானையோட வெப்பம் கண்டிப்பா அதிகமாவே இருக்கும். அந்த வெப்பத்தை எப்படி தணிக்கும்? இப்போ அந்த வெப்பத்த தணிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய காதுகள் 2 காதுகளுக்கும் நிறைய ரத்த நாளங்கள் நிறைய நிரம்பி இருக்குங்க. அதனால யானைய வந்து அடிக்கடிக்க அந்த அசைக்கிறத நம்ம பார்ப்போம். இது வந்து ஒரு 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 அதிசயம் இல்ல? நமக்கு வந்து உடல் வெப்பத்தை தணிக்கிறதுக்கு வேர்வை சுரப்பிலாம் நமக்கு இருக்கு. அண்ட் யானைகளுக்கு அப்படி கிடையாது. யானைகளுக்கு காலோட அந்த பாதத்துல மட்டும் தான் வேர்வை சுரப்பி இருக்கு. தன்னுடைய தோல் பகுதி ரொம்ப ரஃப்பா சுருக்க சுருக்கமா நிறைய நம்ம பார்ப்போம். அதை நல்லா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி, நம்ம வந்து தண்ணியை வந்து தக்க வச்சுக்கிற ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி சொல்லலாம். வெப்பத்தை தணிக்கிறதுக்கு தன்னுடைய இயற்கையாவே தன்னுடைய தோல்லையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்றதுக்கு, அந்த தண்ணியை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு இது பண்ணுது. அதே மாதிரி பார்த்தா யானையை வந்து பல முறை நீங்க குளிக்கிறத பார்த்துக்கலாம். எப்ப பார்த்தாலும் பன்றிகள் போலயே சேத்துல குளிக்கிறது, மண்ணுல குளிக்கிறது, அண்ட் புற்கள்ல குளிக்கிறது. இந்த மாதிரி ஏன் அப்படி குளிக்குதுன்னா, தன்னுடைய உடல்ல இருக்க வெப்பத்தை வந்து தணிக்கிறதுக்காக இந்த யானைகள் வந்து குளிக்குது. மனிதர்களா பிறந்த நமக்கு கிட்ட பார்வை, தூர பார்வை தெரியும். ஆனா யானைகளுக்குன்னு பாத்தீங்கன்னா கிட்ட பார்வை மட்டும் தான் தெரியும், தூர பார்வை தெரியாது. அண்ட் என்னதான் கிட்ட பார்வை மட்டும் தெரிஞ்சாலுமே அது ஒரு விஷயத்த வந்து கேட்கிற திறன்லயும் சரி, நுகர்ற திறன்லயும் சரி, இது அடிச்சுக்க ஆளே இல்லை. இவ்வளவு சொன்னோம்ல, யானையோட மூளை இவ்வளவு பெரிய உருவம் இருக்கு. எப்படி நம்ம நம்ம இவ்வளவு உருவத்துல சிறுசா இருக்க நம்ம மூளையே இந்த அளவுக்கு யோசிக்கிறோம். துக்கமா இருந்தாலும் சரி, வருத்தமா இருந்தாலும் சரி, ஒரு சிரிப்பா இருந்தாலும் சரி, எல்லாமே நம்மளால வந்து ரியலைஸ் பண்ண முடியுது. இவ்வளவு பெரிய உருவம் இருக்கு. கண்டிப்பா பாத்தீங்கன்னா யானையோட மூளை வந்து அப்ப எவ்வளவு பெருசா இருக்கும்? ஒரு யானையோட மூளையோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா 5 கிலோக்கு மேல வரைக்கும் இருக்குங்க. இந்த 5 கிலோ இருக்க இந்த யானையோட மூளை ஒரு கண்ணாடியை பார்த்து நம்மளுடைய முகத்தை பார்த்தோன்னா இது நம்மன்னு வந்து அடையாளம் காணுவோம். அந்த மாதிரி விலங்குகள்ல இது வரைக்கும் டால்பின், குரங்கு மட்டும்தான் வந்து அடையாளம் காணிட்டு இருந்துச்சு. ஆனா யானைகள் இப்போ வந்து ஒரு கண்ணாடி முன்னாடி ஒரு யானை நின்னுச்சுன்னா, யானை வந்து ஒண்ணுத்துக்கு ஒண்ணும் அடையாளம் காண்ற அளவுக்கு அதோடைய மூளை வந்து அந்த அளவுக்கு அக்யூரேட்டா இருக்கு. மிகப்பெரிய மூளைன்னு நம்ம சொன்னோம். அது மட்டும் இல்லாம நம்ம மனிதர்கள் எப்படி ஒரு ஒரு கஷ்டமான சூழ்நிலையில நம்ம வந்து துக்கமா இருப்போம், சந்தோஷமா இருப்போம், இந்த மகிழ்ச்சியா இருப்போம் நம்ம சொல்லுவோம்ல. இந்த மாதிரி யானைகளாலயும் பண்ண முடியும். ஒரு யானை வந்து தன்னுடைய கூட்டத்துல இருக்க யானை ஏதாவது ஒண்ணு இறந்தாலுமே, யானைகள் சுத்தி நின்னு துக்கம் விசாரிக்கும். இவ்ளோ பெரிய சின்ன உருவமா இருக்க நம்மளாலேயே வந்து ரொம்ப பசி எடுக்குது. அப்ப பெரிய உருவமா இருக்க யானைக்கு அப்ப எவ்ளோ பசிக்கும். யானை வந்து பார்த்தீங்கன்னா, தாவர உண்ணின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி தாவர உண்ணின்னு இருந்தாலுமே, அது எவ்ளோ சாப்பிடும்? யானைகள் வந்து தன்னுடைய வாழ்நாள்ல உணவு சேகரிக்கிறதுக்காகவே ஃபுல் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுதுங்க. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 18 மணி நேரத்துல இருந்து 19 மணி நேரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, உணவ தேடும். சரி, எவ்வளோ தேடும்? ஒரு நாளைக்கு நன்கு வளர்ந்த ஒரு சராசரியான யானை 200 கிலோ வரைக்கும் வந்து உணவு தேவைப்படும். உணவு இவ்வளோ தூரம் சாப்பிடுது. அப்புறம் தண்ணி ஒரு நல்ல இதே மாரி வளர்ந்த யானை 100 லிட்டர்ல இருந்து 150 லிட்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, தண்ணீர் தேவைப்படும். உணவு சாப்பிடுற உணவுல எல்லாமே வந்து செரிமானம் ஆயிடாது. ஏன்னா, இது இயற்கையாவே வந்து டைஜஸ்ட் பண்றதுக்கு வந்து வந்து கொஞ்சம் எப்படி சொல்றது மேலோட்டமா தான் குடுத்துருக்காங்க. 40ல இருந்து 45% உணவு மட்டுமே தான் செரிமானம் ஆகும். அண்ட் மரத்தோட பட்டை, வேரு, அப்புறம் தழைங்க, மரத்தோட விதைங்க, இந்த மாரி வந்து காடுகள்ல கிடைக்கக்கூடிய பொருளையும் வந்து சாப்பிடும். 10% உணவுல அதிகமா பழங்களோட விதைகள் வந்து அதிகமா இருக்கும். அண்ட் அறிவியல் அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வந்து யானையோட சாணங்கள வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு விதை பந்துன்னு மாரி தான் சொல்றாங்க. ஏன் விதைப்பந்துன்னு மாரி சொல்றாங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு யானை இந்த விதை பந்துகள் மூலமா கிட்டத்தட்ட 100 மரக்கன்றுக்கு மேல நடுதுன்னு சொல்றாங்க. ஏன்னா, சாப்பிடுற பொருளு அந்த அளவுக்கு ஃபுல்லா டைஜஸ்டும் ஆகாது. அப்புறம் சாப்பிடுற விதை அப்படியே வந்து தன்னுடைய சாணத்துல வந்துரும். அப்படின்னும்போது இந்த யானைகள் வந்து காடுகளோட தோட்டக்காரர்கள்னு கூட நம்ம வந்து நிறைய புக்ல படிச்சிருப்போம். யானைகளால காட்டுல இருக்க விலங்குகளுக்கு என்ன பயன்னு நம்ம பார்ப்போம். இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, இது பெரிய உருவம்னு நினைக்கிறோம். இது வந்து உயரத்துல இருக்க மரத்த கிளைய அடிக்கடி உடைச்சு போடும். கோடை காலங்கள்ல தரையில இருக்க புற்களை தின்ற வனவிலங்குகளுக்கு இந்த யானை வந்து ரொம்ப வந்து ஒரு தாயாவும் செயல்படுது. ஏன் அப்படின்னு நான் சொல்ல வரேன்னா, இப்போ மரத்துல இருக்க தழைய உடைச்சு போடும்போது பார்த்தீங்கன்னா, கீழ இருக்க மற்ற விலங்குகளுக்கும் பகிர்ந்து உண்ணுது. அது மட்டும் இல்லாம தும்பிக்கையில பார்த்தீங்கன்னா, இயற்கையாவே கோடை காலங்கள்ல நீர்நிலைகள்லாம் வத்தி இந்த கோடை காலங்கள்ல தும்பிக்கைய வச்சு அசால்ட்டா மேலோட்டமா எங்க தண்ணூத்து இருக்கு அப்படின்ட்டு தோண்டி வந்து தண்ணிய வந்து குடிக்கிற அதிசயத்தை வச்சிருக்கு யானை. அண்ட் இது வந்து யானைகளுக்கு மட்டும் அந்த தண்ணூற்று வந்து உருவாக்கல. அந்த காடுகள்ல இருக்க மொத்த வனவிலங்குகளுக்குமே அந்த பகிர்ந்து உண்டல் ஒரு காட்டு விலங்குகளுக்கு ஒரு தாயாவும் வந்து யானைகள் வந்து இன்னமும் செயல்படுது. யானையோட வாழ்க்கை முறைன்னு நம்ம எடுத்துக்கிட்டா, கிட்டத்தட்ட தரையில வாழ்ற விலங்குகள்லயே மிக நீண்ட கர்ப்பகாலம் யானைக்கு மட்டும்தாங்க இருக்குது. ஏன் நான் சொல்ல வரேன்னா, கிட்டத்தட்ட 22 மாதங்கள், கிட்டத்தட்ட 2 வருடம் ஆகும் ஒரு குட்டி வந்து மேனுஃபேக்சர் ஆக. 2 வருஷம் ஆகி ஒரு குட்டி பிறக்குதுன்னா, அந்த குட்டி பார்த்தீங்கன்னா 120 கிலோ வரைக்குமே இருக்கும். பிறந்த உடனே 20 நிமிஷத்துல எழுந்து நிற்கும். 1 மணி நேரத்துல எழுந்து நடக்கும். அண்ட் 2 நாட்கள்ல தன்னுடைய கூட்டத்தோட பயணிக்கிற ஒரு இயற்கை திறன் வந்து யானைகள் கிட்ட இருக்கு. அதுல இருந்து தற்காத்து கொள்றதுக்காக இயற்கையாவே இவ்வளோ சுறுசுறுப்பா தன்னுடைய வாழ்க்கைய வந்து இயற்கையாவே தகவமைச்சிருக்கு யானைங்க. ரொம்ப வந்து பாசமான ஒரு சௌரியமான விலங்குன்னு கூட சொல்லலாம் யானை. அந்த யானை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்பவே நம்ம உலகத்துல அழியிற நிலையில இருக்கு. ஏன் இதெல்லாம் காரணம் யாருன்னா, நம்ம மனிதர்கள் தான். இந்த மாதிரி மலைகள் மலைகள் சார்ந்த காணொளிகளை நம்ம பதிவிட்டு வரோம். ஸோ தொடர்ந்து நம்மளுடைய Mountain Madhan YouTube சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் லைக், ஷேர். ரொம்ப எஃபோர்ட் போட்டிருக்கோம். இந்த மாதிரி நிறைய வனவிலங்குகளை பத்தி நம்ம வந்து இதுக்கப்புறம் பேச போறோம். அண்ட் அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி.